கர்த்தரே உன் கேடகமாய் இருக்க வேண்டும் என்றால் உனக்கு தனி ஜெபம் வேண்டும். நீ ஜெபிக்கிறாய், அது உண்மை. எல்லோருடைய களி கூறுகிறாய், உண்மை. வேதத்தை வாசிக்கிறாய், உண்மை. சபைக்கு செல்கிறாய், உண்மை. ஆனால் தேவனோடு நீங்கள் பேசுனீங்களா? ஒரு மணி நேரம் அவரோடு பேசிவிட்டீர்கள் என்றால் தேவன் நிச்சயமாக சொல்றேன் பாருங்க, உங்களை உயர்த்தி உயர்த்தி அநேகர் மத்தியில நிமிர செய்வார். பாருங்க, வேதம் சொல்லுகிறது, இஸ்ரவேல் சுகமாய் தனித்து வாசம் பண்ணுவான். அவங்க யாரோட கலந்து போக மாட்டான், அவன் யாரோட ஒத்து போக மாட்டான். ஏனென்றால் என் தேவன் தனி சிறப்புள்ளவர், என் தேவன் மகிமை உள்ளவர். மகிமையற்ற இல்லாத காரியத்தில் அவன் இருக்க மாட்டார் என்று சொல்லி அவன் எல்லாரோடும் கலந்து கொண்டிருக்க மாட்டான். எல்லோரோடும் பழக வேண்டும், எல்லோரும் அன்பு செலுத்த வேண்டும். ஆனால் உங்கள் ஐக்கியம் தேவனோடு இருக்க வேண்டும். சூழ்நிலைக்கேற்றபடி வாழ்வது கிறிஸ்துவ வாழ்க்கை அல்ல, சூழ்நிலையை மாற்றி வாழ்வதுதான் கிறிஸ்துவ வாழ்க்கை. ஹல்லேலூயா. ஒரு செத்த